ஓகே, சங்கத்து சங்கத்தமிழ் நூலைப்படி என்று தந்தை கூறினார். சோ இது நேர்கூற்று வாக்கியம் சொல்றோம். சோ நேர்கூற்று வாக்கியத்துக்கான கண்டிஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சோ என என்று அப்படின்னு முடிந்தா அது நேர்கூற்று, ஆக மாறு அப்படின்னு முடிஞ்சா அது நம்ம அயற்கூற்றுன்னு சொல்றோம். சரிங்களா? தன்மை முன்னிலைக்கு வரக்கூடியதை நம்ம நேர்கூற்று அப்படின்னு சொல்லியும், படக்கை பொருளை வரக்கூடியதை நம்ம அயற்கூற்றுன்னு சொல்றோம். இப்ப அவன் அப்படிங்கிறத நம்ம நேர்கூற்றா சொன்னோம் அப்படின்னா, இவன் இவன் அப்படிங்கிறது நேர்கூற்றுனா அவன் அப்படிங்கிறது அயற்கூற்றுக்கு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஓகே. இப்பொழுது, அப்பொழுது, நாளை, முன்னாள். சரிங்களா? இந்த மாதிரி மாத்தி மாத்தி நாம இந்த நேர்கூற்று அயற்கூற்றை பொறுத்தவரை மாத்தி சொல்லுவோம். சங்கத்தமிழ் நூலை படி என்று தந்தை கூறினார்கள், நேர்கூற்று தான். சோ அடுத்தது அயற்கூற்று. சேரன் வந்தான், சென்றான், வென்றான். இங்க பாருங்க, இது வந்து தொடர் வாக்கியமா அப்படின்னா தொடர் வாக்கியத்திற்கு ரெண்டு கண்டிஷன்ஸ் இருக்கு. ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய்கள் பயனிலையை கொண்டு முடிந்தால், சேரன், இப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய்கள் வந்து நிறைய பயனிலைகளை கொண்டு கூட முடியலாம், அல்லது ஒரே ஒரு எழுவாய் ஒன்றுக்கும் மேற்பட்ட பயனிலைகளை கொண்டு முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், சேரன் என்ற ஒரு ப எழுவாய் வந்தான், சென்றான், வென்றான் போன்ற பல்வேறு பயனிலைகளை கொண்டு முடிந்தாலும் இது தொடர் வாக்கியம்தான். அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பயனிலைகளை கொண்டு முடிகிறது. மழை வீசியதால் மரங்கள் நடுங்கின, மக்கள் உள்ளம் ஒடுங்கின. சரிங்களா? மரம் வீசியது, மரங்கள் நடுங்கின, மக்கள் உள்ளம் ஒடுங்கின. இப்படி ஒவ்வொரு எழுவாய்க்கும் ஒவ்வொரு பயனிலை வந்தாலும் அதை நம்ம தொடர் வாக்கியம்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? இது வந்து தொடர் வாக்கியத்திற்கான இரண்டு கண்டிஷன்ஸ். சோ அப்படி பார்க்கும்போது இங்க ஒரே எழுவாய்க்கு பல்வேறு பயனிலைகள் வந்து இது தொடர் வாக்கியமாக இருக்கிறது. கலவை வாக்கியம் அப்படின்னா என்னன்னா, ஒன்றுக்கும் மேற்பட்ட பயனிலைகள் இருந்துமே நமக்கு இணைப்பு சொற்களால இணைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, ஒரு இடை சொற்களால இணைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அது கலவை வாக்கியம் சொல்றோம். புயல் வீசியதால மரங்கள் சாய்ந்ததோடு மக்களும் நடுங்கினர். பாருங்க, பயனிலைகள் இருக்கு ஒன்றுக்கு மேல, அதே மாதிரி நமக்கு இணைப்பு சொற்கள் இடை சொற்களும் இடம்பெற்றிருக்கிறது. சோ அதனால இதை கலவை வாக்கியம்னு சொல்றோம். சரிங்களா? இது போல வாக்கியங்களை எப்படி நாமெல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே, இதுல தவறு ஏதும் இல்லை, அனைத்தும் சரி. அடுத்த கூற்று பாருங்க. விலங்காய், விளக்கூட்டல் காயின் தான் இதை பிரிக்க வேண்டும். சோ நான் திடலில் மிதிவண்டியை ஓட்டினேன். இது T N P S C எக்ஸாம்ல கேட்ட கேள்வி.
நான் திடலில் மிதிவண்டியை ஓட்டினேன். எப்படி இது பிறவினையா வருது? ஓட்டினேன் என்றால், ஓட்டுவித்தேன் என்றால் தானே பிறவினை. ஓட்டினேன் என்பது எவ்வாறு பிறவினையா வருதுன்னா, மிதிவண்டி தானாக ஓடிச்சு அப்படின்னா அது தன்வினை. மிதிவண்டியை இன்னொருத்தர் அது ஓடுவதற்கு, மிதிவண்டி இயங்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நபர்னால சோ இது வந்து பிறவினையா இருக்கு. நான் மிதிவண்டியை ஓடச் செய்தேன், ஓடச் செய்தேன் வந்துருந்துச்சுன்னா அது காரண வினை. ஓடச் செய்தேன் அப்படிங்கிறது சோ காரண வினை. ஓகேங்களா? இது நமக்கு நைன்த் புத்தகத்திலேயே பின்னாடி கொடுத்திருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ முக்கியமானது ஏற்கனவே எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, மீண்டும் கேட்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சரிங்களா? ஓகே. ஸோ அடுத்தது கவிதா உரை படித்தால், ஸோ இது செய்வினை. ஓகேங்களா? இது செய்வினை, இது புத்தகத்தில் இருக்கக்கூடியது, இதுவும் தேர்வுல கேட்டிருக்காங்க. திருவள்ளுவர் திருக்குறளை ஏற்றினார். இது வந்து நமக்கு செய்தி வாக்கியமாக ஏற்கனவே தேர்வுல கேட்கப்பட்டிருக்குது, இது செய்தி தொடர். ஓகேங்களா? ஆத்தி சூடியும் இதுவும் எக்ஸாம்ல கேட்டதுதான். ஆத்தி கூட்டல் சூடி அப்படிங்கிறது ஆத்தி இச்சு வரக்கூடாது, வெறுமனே ஆத்தி சூடின்னு தான் எழுத வேண்டும். தொல்காப்பியம் கூறக்கூடிய அகத்திணைகள் ஏழு, புறத்திணைகளும் ஏழு. சரிங்களா? ஓகே. சோ அப்போ இதுல இருக்கிற முக்கியமானதெல்லாம் பார்த்துக்கோங்க, அனைத்துமே சரியாகத்தான் இருக்கு, தவறு எதுவும் கிடையாது. அடுத்த கேள்வி, கூற்றுகளை கவனி. சோ இதுல ஒரு ஆறு கூற்றுகள் கொடுத்து சோ அதற்கான கேள்விகள் என்பது கேட்டிருக்காங்க. சரிங்களா? சோ இதுல நம்ம பார்க்கலாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. சோ இது பொறுத்தவரை நமக்கு எழுத்து இலக்கணம் சொல் இலக்கணத்துல வராததை நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா பொது இலக்கணம்னு சொல்றோம். எழுத்து இலக்கணம் சொல் இலக்கணத்தில் வராததை நாம் பொது இலக்கணம் அப்படின்னு சொல்லலாம். சோ பொது இலக்கணம் இதை வந்து பொது குறிப்பு அப்படின்னு சொல்லி நாம் இதை பிரிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ பொது தமிழ்நாடு கலாச்சார உலக கலாச்சாரத்தில் சிறந்து விளங்குகிறது. சரியா? அப்ப தமிழ்நாடு கலாச்சாரத்துல அப்ப நாட்டை குறிக்கிறது. நேற்று நடந்த போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடா வெற்றி பெற்றிருக்கும், தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் அதுல வெற்றி பெற்றிருப்பாங்க. அப்போ நாம் ஒரு விஷயத்தை என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒன்று வெளிப்படையாக சொல்றோம், இன்னொன்று அதை வைத்து நாம அதை வந்து குறிப்பாக, அதாவது ஆகு பெயர்கள்னு நம்ம ஒண்ணு பார்த்தோம் இல்லைங்களா, அதே கான்செப்ட்ல சொல்றது. அப்போ இது வந்து எழுத்து சொல்லுல சொல்லப்படாத பொது இலக்கணம் அப்படின்னும், அதுல வெளிப்படை பொது அப்படின்னு இருக்கு. அது மட்டுமல்ல, குறிப்பு சொல் அப்படின்னு நம்ம இந்த பொது இலக்கணத்துல சொல்றோம். சரி, அப்ப வெளிப்படைனா ஒன்று அப்படி வெளிப்படையாக சொல்வது. குறிப்பு அப்படின்னா அதை எப்படி சொல்றோம் நம்ம? அதை வெளிப்படையாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்வது. சரிங்களா? அதாவது ஆகுபெயராக சொல்வது. இப்படி இந்த குறிப்பு சொல்ல நாம நிறைய வகைகளாக சொல்றோம். ஸோ இந்த குறிப்பு சொல்ல நமக்கு என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒன்றொலி பொதுச்சொல், ஒன்றொலி பொதுச்சொல், ஒன்றொலி பொதுச்சொல், விகாரச்சொல், விகாரச்சொல், தகுதி வழக்கு சொல், தகுதி வழக்கு சொல், அதே போல ஆகுபெயர், அன்மொழி தொகை, வினை குறிப்பு சொல், முதல் குறிப்பு சொல், தொகை சொல். வினை குறிப்பு சொல், முதல் குறிப்பு சொல், தொகை சொல். இதெல்லாம் நம்ம வந்து குறிப்பு சொற்கள்ல சொல்லக்கூடியது. சரிங்களா? ஓகே. இப்போ நமக்கு கேள்வியில என்ன கேட்டிருக்காங்க பார்க்கலாம். வீட்டின் முன் ஐவர் கோலமிட்டனர். இது ஒன்றொலி பொதுச்சொல். சரி, ஒன்றொலி பொதுச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒன்றன் வார்த்தையை வச்சு நாமளே அதை வந்து ஐடென்டிஃபை பண்றது. சோ பாருங்க, இந்த ஐவர் என்பது யாரை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒன்றொலி பொதுச்சொல்ல நம்ம உயர்திணை அக்ரிணைன்னு ரெண்டா பிரிக்கலாம். இந்த ஒன்றொலி பொதுச்சொல் என்பது உயர்திணைக்கு மற்றும் அக்ரிணைக்கு. அந்த பொதுச்சொல்லை வைத்தவர்கள் யார் என்பதை நாம் தீர்மானித்து விடலாம். சரிங்களா? வீட்டின் முன் ஐவர் கோலமிட்டனர், ஐவர் கோலமிட்டனர் என்பது யாரை குறிக்கிறதுனா பெண்களை குறிக்கிறது. அப்ப அந்த ஐவர் என்பது அது பொதுவான சொல், ஆண்பால் பெண்பாலுக்கு பொதுவான சொல் உயர்திணையில. அது யாரை குறிக்குதுன்னா நமக்கு பெண்களை குறிக்குது. சரிங்களா? ஐவர் போர்க்களத்திற்கு சென்றனர். அப்ப அந்த ஐவர் யாரை குறிக்கிறது அப்படின்னா ஆண்களை குறிக்கிறது. இப்படி நாம உயர்திணை பொறுத்தவரையிலும் அந்த ஒரு ஒரு பொதுவான சொற்களை வைத்து நாமளே அதை இனம் கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? சோ அதனால அது வந்து ஒன்றொலி பொதுச்சொல். முருகன் வெற்றிலை தின்றான்.
சாப்பிட்டியாப்பா? சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்ட? சாப்பாடு சாப்பிட்டேன்னு சொல்லுவோம். சாப்பாடு மட்டுமா சாப்பிட்டுருப்போம்? சாப்பாடு, சாப்பாடோட குழம்பு, ஸோ குழம்போட கூட்டு, பொரியல், ரசம், அப்பளம், ஊறுகாய், இனிப்பு, காரம் எல்லாமே சாப்பிட்டுருப்போம். அப்ப சாப்பாடு சாப்பிட்டேன் நானு அப்படின்னு சொல்றதுல சாப்பாட்டோட அனைத்தும் கலந்திருக்கிறது. வெற்றிலை சாப்பிட்டேன் அப்படின்னா வெற்றிலையில என்ன இருக்கு அப்படின்னா வெற்றிலை மட்டுமா சாப்பிடுவோம்? வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு இப்படி எல்லாமே சாப்பிடுவோம். சோ இதுதான் வந்து நமக்கு இனங்குறித்தல்னு சொல்றோம். ஒன்றை கூறும் பொழுது அதன் உள் அடக்கமாக இருக்கக்கூடிய அனைத்து இனங்களை குறிக்கக்கூடிய வகையில் இருந்துச்சு அப்படின்னா அதை நாம் இனங்குறித்தல் என்று அழைக்கிறோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, தீ தீ, மாட்சி, கண்ணன் இது மாதிரி கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகும். இதெல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறதுனால நீங்க பார்த்து கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும். சோ தீ தீன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அடுக்கு தொடர், அடுக்கு தொடர்னா என்ன கண்டிஷன் பாருங்க. அடுக்கு தொடர், அடுக்கு தொடரும் இரட்டை கிளவி. அடுக்கு தொடர் என்பது பிரித்தால் பொருள் தரும். இது பொருள் தரும். இது இரட்டை கிளவி, பொருள் தராது. இது எத்தனை முறை அடுக்கி வரும்? இரண்டு முதல் நான்கு முறை அடுக்கி வரலாம். இது இரண்டே இரண்டு முறை மட்டும்தான் அடுக்கி வர வேண்டும். அதுக்கு மேல அதான் பேரு இரட்டை கிளவி. சரிங்களா? விரைவு, வெகுளி, அச்சம், உவகை போன்ற பொருள்கள்ல வந்துச்சு அப்படின்னா அது அடுக்கு தொடர். இங்க என்னன்னா இசை, குறிப்பு, பண்பு போன்ற பண் போன்ற இடத்துல வந்துச்சுன்னா அது இரட்டை கிளவி. சரிங்களா? அப்போ இரண்டு முறை வரணும், இரண்டுல இருந்து நான்கு முறை வரலாம். பொருள் தரும் பிரித்தால், பிரித்தால் பொருள் தராது. இது இன்னென்ன பொருள்களை வரும், இது இன்னென்ன பொருள்களை வருது. சரிங்களா? இப்போ இது வந்து அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்குமான பொதுவான டிஃபரன்ஸ். சரிங்களா? ஓகே. கேள்வியில நமக்கு தீ தீ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்க, தீ அப்படிங்கிறது பிரித்தால் பொருள் தருது. தீ என்பது நெருப்பை குறிக்கிறது, பிரித்தால் பொருள் தருகிறது. சரிங்களா? அப்போ இது அடுக்கு தொடர். மாட்சி, இந்த சி என்பது மான் குடல் சி அப்படின்னு பிரிக்கணும்.
சரிங்களா? அப்போ சி என்பது பண்பு பெயருக்கு வரக்கூடிய விகுதிகள்ல ஒன்று. அப்போ இது பண்பு பெயர். சோ கண்ணன் அப்படிங்கிறது நமக்கு சினை பெயரா, பொதுவான பெயர் வகைகள்ல சினை பெயரா அல்லது பொருட்பெயரா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் வரும் நமக்கு. சோ நாம என்ன சொல்லிருக்கோம், கண்ணன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஒரு பொது பெயர், ஒரு பொருளை குறிக்கக்கூடிய ஒரு பெயராகத்தான் பார்க்கிறோம், சினை கிடையாது. இதுவே பகுபத உறுப்பிலக்கத்தில் பொறுத்தவரையிலும் கண் குடல் அன் என்று பிரியக்கூடிய வகையில கண் என்பது நம்மளுடைய உடல் இருக்கக்கூடிய ஒரு வகையான உறுப்பு, அதை குறிக்கிறதுனால பகுபத உறுப்பிலக்கத்துல சினை பெயராகவும், பொதுவாக இதனுடைய பெயர் வகைகள் கேட்டாங்கன்னா சினை பெயர்னு போடக்கூடாது. கண்ணன் பொறுத்தவரையிலும் கண்ணன் என்பது என்ன பொருள் கேட்டாங்கன்னா பொருட்பெயர். இப்ப காவியா ஓவியம் வரைந்தால் காவியா என்பது என்ன பொருள் அப்படின்னா அது அது என்ன பெயர் வகையை சேர்ந்தது அப்படின்னா அது பொருள் பெயர். அதே போலதான் கண்ணனும் ஒரு பொருட்பெயர் தான். சரிங்களா? சோ இந்த கண்ணன் அப்படிங்கிறது பகுபதத்துல சினை பெயராக வரும். இது கன்ஃபியூஸ் ஆகும், நல்லா பார்த்துக்கோங்க. சோ ஃபோர்டீன்த் கொஸ்டின் பொறுத்தவரையிலும் சோ நமக்கு சிக்ஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குதுங்க. அதுல எதுவும் தவறு கிடையாது, அனைத்தும் சரிதான். ஓகேங்களா?
கட் பண்ணி போனாங்க.